சொல்லு பொண்ணு, அவங்க சொல்றது உண்மையா?
ஆமாங்க.
கல்யாணத்துக்கு முன்னால் இருந்தே அந்த பொண்ணு அப்படிதான் இருக்கான்னு அக்கா சொல்றாங்க, அது உண்மையா?
பொன்னி, இங்க பாரு, இன்னமும் எந்த உண்மையும் மறைக்கணும்னு நினைக்காத. இப்படி ஒண்ணு ஒன்னையும் மறைச்சு மறைச்சுதான் நம்ம குடும்பத்தோட மானம் சந்தி சிரிச்சு போய் கிடக்கு.
சொல்லு பொண்ணு, கல்யாணத்துக்கு முன்னால் இருந்தே அந்த பொண்ணு அப்படிதான் இருக்காளா?
ம்.
அப்போ கல்யாணத்துக்கு முன்னாலே இந்த விஷயம்லாம் உனக்கு தெரியுமா?
ஆஸ்பத்திரிக்கு எல்லாரும் ஜோடி போட்டு போயிட்டு வந்திருக்கீங்க, இப்ப எதுக்கு மென்னு முழுங்குற? இதுக்கு மேலையாவது பொய் சொல்லாம உண்மையை சொல்லு பொன்னி.
சொல்லு, கல்யாணத்துக்கு முன்னாலே இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா? சொல்லு பொண்ணு.
ம். தெரியும்.
அப்ப எல்லாத்தையும் என்கிட்ட மறைச்சிருக்கல்ல, என்ன ஏமாத்தி இருக்கல்ல, எனக்கு துரோகம் பண்ணிருக்கல்ல,
ஐயோ இல்லைங்க.
இதுக்கு என்ன சாவடிச்சிருக்கலாம்,
ஐயோ என்னங்க?
விஷம் கொடுத்து கொன்னு இருக்கலாம். எல்லாமே என் பொன்னிதான் என் பொன்னிதான்னு உன்னையே எத்தனை நாள் நம்பிட்டு இருந்தேன். நீ சொல்றதான் வேத வாக்கு, நீ சொல்றதான் சத்தியம் நினைச்சிட்டு இருந்தேன். என்னைக்கு என் நெஞ்சில கத்தியை குத்தி கிழிச்சிட்டல, நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமா?
ஐயோ என்னங்க?
அப்பா.
பொன்னி, ராஜாராம் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா, எல்லாத்தையும் இப்படி மொத்தமா நாசம் பண்ணிட்டியே.
ஐயோ, அப்படிலாம் இல்ல அண்ணி. எங்க இந்த உண்மை தெரிஞ்சா அவர் மனசு வேதனைப்படணும்னு தான் உங்க மேல இருக்கிற அக்கறையில தான் இதை மறைச்ச.
சீ, எது அக்கறை, எது அக்கறைன்னு கேக்குறேன். மூணாவது மனுஷன் வந்து சொல்லி என் நெஞ்சில இடி இறங்குன மாதிரி வலிக்குதே, அதான் உன் அக்கறை.
என்னங்க, அவசரப்பட்டு வார்த்தையை விடாதீங்க. கொஞ்சம் நான் பண்ணதை நிதானமா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே அது புரியும். நம்ம வீட்டுக்கு யாருக்கும் எந்த கெடுதலும் வந்துடக்கூடாது, பாவம் வந்து சேர்ந்துடக்கூடாதுன்னு தான் இதை பண்ண.
பேசாத. அவன் லவ் பண்ணான்ற விஷயம் தெரிஞ்சப்பயே உன் கூட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா இவ்வளவு பெரிய அசிங்கத்தை மறைச்சிருக்க பாரு. இனிமே ஜென்மத்துக்கு உன்கிட்ட பேச மாட்டேன். உன்னை இன்னையோடு நான் தலை முழுகிறேன்.
ஐயோ,
சம்மந்தி, சம்மந்தி, நீங்க அமைதியா உட்கார்ந்து பேச வேண்டிய விஷயம் இது. நீங்க இத இவ்வளவு பெருசுபடுத்தலாமா? கொஞ்சம் நிதானமா யோசிங்க சம்மந்தி. அவங்க பண்ணதுதான் சரி.
யோ வாய முடியா. சம்மந்தியா சம்மந்தி, யாருக்கு யாரையா சம்மந்தி? அந்த வார்த்தைக்கு முதல்ல உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? ஒரு ஆணும் பொண்ணும் சேர்ந்து வாழறதுக்கு சம்மதம் வாங்குறவங்கள தான் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. இங்கதான் அப்படி எதுவுமே நடக்கலையே.
அக்கா, நம்ம பையன் பண்ண அசிங்கத்துக்கு அவங்களே ஏங்க தப்பு சொல்றீங்க? என் பிள்ளைங்களெல்லாம் என் பொண்டாட்டி நல்லபடியா வளர்த்திருப்பான்னு நினைச்சிட்டு இருந்தேன். மூத்த மகனே இவ்வளவு கேடு கெட்டவனா வளர்த்திருக்காளே அவன்.
பா பா, அம்மா மேல எந்த தப்பு இல்லப்பா. நான் தான்ப்பா தப்பு பண்ணேன், என்ன மன்னிச்சிருங்கப்பா.
சரி, பேசாத பேசாத,
ஐயோ, எதுக்கு அடிக்கிறீங்க?
டேய்
பண்றதெல்லாம் பண்ணிட்டு பேசுற.
வேண்டாங்க.
அடிக்காதடா ராஜாராம்.
அப்பா
என் மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டார திருட்டு ராஸ்கல்.
ஐயோ சொன்னா கேளு, வேணாப்பா வேண்டாம்.
என்னங்க, வேண்டான்னு சொல்றல, கேளுங்க.
வேண்டாம், அடிக்காதீங்க சம்மந்தி.
டேய்
என்னங்க
வேண்டாம்,
டேய் ராஜாராம் வேண்டாம்டா, நிறுத்துடா.
வேண்டாங்க.
சொல்றது கேளுங்க சம்மந்தி.
டேய் நம்ம புள்ள ஏன்டா இப்படி போட்டு அடிக்கிற? இது பெரிய சதிரா.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல
பொன்னி மில்ஸ் ஓனரோட பையன் 200 கோடி ரூபாய் சொத்துக்கு சொந்தக்காரன். அவனை ஒரேடியா அமுக்கிடலான்னு தான் திட்டம் போட்டு பண்ணிருக்காங்கடா. நீ எதுக்காக நம்ம பையனை அடிக்கிற?
அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. வயசுல பெரியவங்க நீங்க. எங்க கிட்ட பணம் இல்லைன்னாலும் கௌரவத்துக்கு குறையில்லாம வாழறவங்க நாங்க. மான மரியாதைக்கு அஞ்சு வாழற குடும்பமா எங்க குடும்பம். இந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசாதீங்கம்மா.
மானத்துக்கு எப்படி அஞ்சி வாழுறீங்கன்னா பார்த்தாலே தெரியுதே.
ஐயோ அண்ணி,
என்னைக்கு உங்க வீட்டு பொண்ணு எங்க வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கே எங்க வீட்டு நிம்மதியெல்லாம் போயிடுச்சு.
அக்கா, அவங்களே குத்த சொல்றேன். எல்லாம் இந்த திருட்டு ரஸ்கலால வந்தது. இவனெல்லாம் அடிச்சு கொன்னா கூட வெறி அடங்காது. போடா, என் கண்ணு முன்னால நிக்காத, போ.
ஐயோ, வேண்டாங்க, அவரை விடுங்க, விடுங்க,
சம்மந்தி விடுங்க, சம்மந்தி வேண்டாம், சம்மந்தி
வேண்டாப்பா. அப்பா வலிக்குதுப்பா.
வேண்டாங்க,
போ.
சொல்றது கேளுங்க சம்மந்தி.
சொன்னா கேளுங்க.
டேய் போயா.
ஐயோ,
அப்பா,
என்னங்க, என்னங்க, ஐயோ என்னங்க, என்னாச்சுங்க?
அப்பா, அப்பா என்னாச்சுப்பா?
ஐயோ,
அப்பா, அப்பா என்னாச்சுப்பா?
என்னங்க, என்னங்க, ஐயோ, என்னங்க, என்னங்க, ஐயோ, எங்க, ஐயோ, என்னங்க, சம்மந்தி.
அப்பா, அப்பா உங்களுக்கு ஒண்ணும் இல்லப்பா. அப்பா, அப்பா, அப்பா என்னாச்சுப்பா? அப்பா
என்னது, வாயும் வயிறுமா இருக்காளா?
வாங்க வாங்க.
வணக்கம்மா.
எப்ப வந்தீங்க? எப்படி ஆட்டோவிலையா வந்தீங்க? சொல்லியிருந்தா கார் அனுப்பியிருப்பேனே. உட்காருங்க.
வாங்கப்பா, வாங்கம்மா.
Hi uncle, hi aunty.
வணக்கம் மாப்ள.
அவங்க இப்பதான் வந்தாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். அவங்க ஏதோ பொண்ணும் வாயும் வயிறுமா இருக்குன்றாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன நீ சொல்றீங்க? அவங்க எப்போ அப்படிலாம் சொன்னாங்க? பொண்ணுக்கு வாய்க்கு ருசியா சமைச்சு கொண்டு வரலாமேன்னு கொண்டு வந்தோன்னு தானே சொன்னாங்க.
ஆ ஆ அப்படியா சொன்னாங்க? ஏன் ராஜாராம் அப்படியா சொன்னாங்க?
நான் அதெல்லாம் கவனிக்கலக்கா.
நீங்க கவனிச்சீங்களா?
அண்ணி, என்ன நீ, நான் தான் சொல்றேன்ல, நான் கூட இங்க என்ன நாங்க வாய்க்கு ருசியா சமைக்க மாட்டோமா, இது அங்கேருந்து கொண்டு வரணுமான்னு கேட்கலான்னு இருந்தேன்.
அது
ஆனா அதுக்குள்ள
இல்லையே, என் காதுல வேற மாதிரியில விழுந்துச்சு.
என்ன நீங்க என்னங்க நீங்க வேற ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. பவித்ரா, அப்பா அம்மாவை உள்ள கூட்டிட்டு போ.
வாங்கம்மா, வாங்கப்பா, வாங்க வாங்கப்பா, வாங்க.
இந்தாம்மா.
போங்க.
என்னங்க நீங்க கவனிக்கல?
என்கிட்ட எதுவும் கேட்காத.
அட நீங்க வேற, எனக்கு என்னமோ காதுல அப்படிதான் விழுந்தது.
என்ன சம்மந்தி அவசரப்பட்டு உளறி கொட்டிட்டீங்க?
என்ன சம்மந்தி எப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, வெறும் காதல் பண்ணதா சொல்லிதான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ வாயும் வயிறுமா இருக்கா, அதான் பலகாரம் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி உளறிட்டீங்களே.
சாரிப்பா, என் அத்தையை தவிர வேற யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது.
என்ன சம்பந்திமா இது? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதை மறைக்க முடியும்? இன்னும் ஒரு மாசமோ 2 மாசமோ நீங்க என்ன பிளான் போட்டாலும் இதை மறைக்க முடியுமா என்ன?
உண்மைதான் சம்மந்தி. ஒவ்வொரு நாள் விடியும் போதும் இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை வெடிச்சிடுமோன்னு பயத்தோட தான் விடியுது. ஆனா இதுல என்ன பிரச்சனை வந்தாலும் ஏதாவது செஞ்சு சமாளிச்சிட முடியும்னு மனசுல வைராக்கியத்தோட நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இது தப்பு இல்லையா? இப்படி ஒரு இக்கட்லையா என் பொண்ணை இந்த வீட்டுல வச்சிருக்கீங்க? ஏற்கனவே இங்க எங்களுக்கு எந்த விதமான நியாயமான மரியாதையும் இல்ல. ஏதாவது எசகு பிசகா ஆகி இந்த விஷயம் நீங்க எதிர்பார்க்கிற நேரத்துக்கு முன்னாடியே மத்தவங்களுக்கும் தெரிய வந்தா கடவுளே.
ஐயோ சம்மதி, நீங்க ஒன்னும் பயப்படாதீங்க. நீங்க சொல்றதெல்லாம் நியாயமாவே இருந்தாலும் சரி, பவித்ராக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவளை நான் கைவிட மாட்டேன். கவலைப்படாதீங்க.
உங்க பேச்சுல நம்பிக்கை இருக்கு சம்மந்தி. பத்திரமா கரை ஒதுங்கிட்டான்னு மனசுக்குள்ள ஓரளவுக்கு சந்தோஷத்தை வர வச்சுக்கிட்டோம். ஆனா ஒதுங்குன இடத்துல ஏதோ தலையில விழுந்ததுன்னு எல்லாம் வீணா போயிடுமோன்னு பயம் வர ஆரம்பிச்சிடுச்சு.
சம்மந்தி, அவ ஒதுங்குறது சாதாரணமான இடம் இல்ல. அன்பு, பாசம் இதெல்லாம் நிறைஞ்ச ஒரு இடத்துல தான் அவ ஒதுங்கியிருக்கா. என்ன இப்போ தேவையில்லாத சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருந்தாலும் எல்லாமே சரியாயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நீங்க ஒன்னும் பயப்படாம தைரியமா இருங்க.
அப்பா, அத்தை பேசின அத்தனையும் உண்மை. அவங்க எனக்காக பட்ட கஷ்டமும் பட்டுட்டு இருக்கிற கஷ்டமும் கொஞ்சம் நஞ்சம் இல்லப்பா. அவங்க படுற இந்த கஷ்டத்துல இருந்து கூடிய சீக்கிரமே அவங்க வெளியே வந்துருவாங்க. கூடவே இருக்கிற எனக்கு அத்தை மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு.
ஐயோ ஐயோ, என்ன பவிமா இது? என்ன இது? ஆ, சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க. அப்பா அம்மா மனசு கஷ்டப்படாது. உன்னை பார்க்க தானே இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அழக்கூடாது, எல்லாம் சரியாயிடும். என்ன பொண்ணு நீ? சிரிக்கணும் சரியா? எல்லாம் சரியாயிடும் சரியா? எல்லாம் சரியா போயிடும். வா போலாம். நீங்க வாங்க, வெளியில போலாம்.
சரிங்க, வாங்க.
வா.
வா.
ஆ ஆமாடா, ஆ கிளம்பிட்டே இருக்கான், கிளம்பி வந்துடுவான். ஆமா ஆமா, பிக்கப் பண்ணிக்க.
சபையில பேசக்கூடாத அளவுக்கு அப்படி தனியா போய் பேசுறதுக்கு என்ன ரகசியம் வச்சிருக்கீங்க?
சரி.
ஐயோ அண்ணி, என்ன நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அவங்க எல்லார் முன்னாடி பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறாங்க. அதனாலதான் அவங்கள உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சேன்.
ஏங்க என்னங்க நீங்க, இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமந்தான், புரியுதா?
சமம் இல்லைன்னு மனசுக்கு பட்டுதானே அவங்களே ஒதுங்கி போய் நிக்கிறாங்க.
அக்கா, எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு?
நீ வேற.
நீங்க இருந்து சாப்பிட்டு போங்க.
இல்ல, கல்யாணம் ஆனதுல இருந்து மாப்பிள்ளையும் பொண்ணும் எங்க வீட்டுக்கு வந்ததே இல்ல. அதான் அவங்கள அழைச்சிட்டு போய் எங்க வீட்டுக்கு விருந்து கொடுக்கலாமான்னு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்க வந்தோம்.
பர்மிஷனா? ஏங்கிட்டியா? அதெல்லாம் எதுக்கு? தா உங்க பொண்ணு நிக்கிறாங்க, உங்க மாப்பிள்ளை நிக்கிறாரு, அவங்களுக்கு எல்லாம் கார்டியன் பொன்னி நிக்கிறாங்க. அவங்கள்ட்ட தகவல் சொன்னா போதும்.
ஏங்க என்னங்க இருந்துக்குன்னு கூப்பிட்டா வேண்டாம் நான் சொல்ல போறாங்க.
எப்ப அனுப்பணும்?
உங்க விருப்பமா?
சரி, அப்போ நீங்க போங்க, நான் அப்புறமா அனுப்பி விடுறேன்.
ம், நான் வரேம்மா.
ம், சரிங்கம்மா. ம், வரேம்மா.
வாமா.
வரேன் சம்பந்தி.
ஆ
வரோம் சம்மந்தி.
ம்
போயிட்டு வரோம் மாப்ள.
ம்,
என்னடா பார்த்துட்டு இருக்க, போய் ரெடியாகு.
சரிம்மா.
ம், சரி, நீ கிளம்பணும்னு சொன்ன, கிளம்பு, போயிட்டு வா.
ஆ.
ஜூஸ் எடுத்துக்கோங்க மாப்ள.
ஐயோ ஆண்டி, ஜூஸ்லாம் எதுக்கு, நான் குடிக்க மாட்டேன்.
எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கீங்க, உங்களை நல்லா கவனிக்க வேண்டாமா மாப்ள?
மாப்பிள எடுத்துக்கங்க மாப்பிள.
ம், குடுமா.
ஆ, இந்தாங்க.
சீன் போடாம குடி.
சீன் போடுவேண்டி, சீன் போடுறதுக்காக தானே நானே வந்திருக்கேன்.
மாப்பிள, நீங்க விருப்பம் இல்லாம தான் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டினீங்க. என் பொண்ணோட வாழ்க்கை நரகமாயிடுமோன்னு நான் ரொம்ப பயந்தேன். ஆனா நீங்க ஹாஸ்பிட்டல்ல என் பொண்ணை ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டீங்க. அதை என் கண்ணால பார்த்தேன். அதுக்கப்புறம்தான் என் மனசே நிம்மதியாச்சு மாப்பிள. மாப்பிள, அதே மாதிரி என் பொண்ண சந்தோஷமா வச்சிருக்கணும் மாப்பிள. உங்களை நான் கோயில் கட்டி கும்பிடுறேன்.
கண்டிப்பா அங்கிள், பாஸ்ட் is past. இனி எப்பவும் எதுக்காகவும் பவித்ரா கண் கலங்க மாட்டா. அவளை நான் நல்லா பார்த்துப்பேன்.
ம். அனு, அந்த கிஃப்ட் எடுத்துட்டு வாமா.
ம், இதோ எடுத்துக்கிட்டு வரேங்க.
உனக்குள்ளும் கிஃப்டா?
இந்தாங்க.
அங்கிள், என்ன அங்கிள் இது?
எங்க பொண்ணுக்கு நாங்க போடுற நகை மாப்ள.
ஓ ஓ
மாப்ள, நாங்க உங்க அளவுக்கு பணக்காரங்க இல்ல. ஆனா எங்ககிட்ட இருக்கிற கடைசி ஒரு ரூபாய கூட என் பொண்ணுக்காக செலவழிப்போம். அவளுக்காக எப்பவுமே கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருப்போம். அதுல தான் ஒரு செயின் பண்ணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணோம்.
இவரோட ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் இல்லாம இருந்திருந்தா ஒரு 20 பவுன் வரைக்கும் போட்டிருப்போம் மாப்ள. ஹாஸ்பிட்டல் செலவுதான் எடுத்து வச்ச பணத்தை எல்லாம் கொண்டு போயிடுச்சு.
ஆண்டி, நீங்க இதை கூட தர வேணாம்.
மாப்ள, உங்க அப்பா அம்மா நல்லவங்களா இருக்கிறத நாங்க அட்வான்டேஜா எடுத்துக்க கூடாது மாப்ள. அதனால என்ன, இருக்கட்டும், வாங்கிக்கங்க. இந்தாங்க
ம்,
பாருங்க,
நல்லா இருக்குல்ல?
எடுத்து பாருங்க மாப்ள. டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஆ டே சூர்யா, இந்த நகையை வச்சு ஏதாவது பண்ணலாம்னு தோணுதே, என்ன பண்ணலாம்?
கொடு.
டேய்,
டிசைன் ரொம்ப நல்லா இருக்குப்பா.
சந்தோஷமா.
மாப்ள, கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை ஆண்டி, பொறுமையாவே பண்ணுங்க.
சரிங்க மாப்ள.
பவித்ரா, நீ அம்மா கூட போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
ம்,
மாப்பிள்ளையும் நானும் tv பார்த்துக்கிட்டு இருக்கோம், போ.
ஆ சரிப்பா, இந்தாங்க.
ம்.
ஆ வை.
மாப்பிள்ள, இதை வந்துடுறேன்.
ஆ ஆ சரி அங்கிள். கை நம்ம நம்மன்னு இருக்கே, என்ன பண்ணலாம்? கையில வேற பணம் இல்ல, என்ன பண்ணலாம் நீ யோசிடா சூர்யா.
பாலாஜி எங்க இருக்க?
வீட்டில் தான் இருக்க மச்சான். என்ன விஷயம்?
எல்லா செயின் மாடலுக்கும் கவரிங் செயின் இருக்குமா மாப்ள?
ஏன் மச்சான் கேட்குற?
மச்சான் சொல்றா, தங்கத்துல இருக்க எல்லா டிசைன்லயும் கவரிங் நகை இருக்குமா?
நேற்று ரெடியான டிசைன் வரைக்கும் கவரிங் நகை இருக்கு மச்சான்.
அப்போ ஒன்று செய், நான் ஒரு செயினோட போட்டோ அனுப்புறேன். அது ஒரு 5 பவுன் செயின். அதே எடைக்கு அப்படியே ஒரு கவரிங் செயின் பண்ணி எனக்கு கொடு.
மச்சான், உனக்கும் கவரிங் நகைக்கும் சம்மந்தமே இல்லையேடா. இப்போ நீ எதுக்கு கவரிங் செயின் பற்றி கேட்குற?
மச்சான், இப்போதான் எனக்கு ஒரு செம்ம ஐடியா தோணுச்சு. எதை சாக்கா வச்சு இந்த பவித்ராவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலான்னு யோசிச்சுட்டு இருந்தல்ல,
ஆமா,
இதுதான் ஐடியா. பவித்ரா வீட்ல அவளுக்கு ஒரு கோல்டு செயின் போடுறாங்க. நான் அந்த கோல்டு செயினை தூக்கிட்டு நீ கொடுக்கற கவரிங் செயினை அதுக்குள்ள வச்சிருவேன். பின்னாடி ஒரு நாள் சொந்த பந்தம்லாம் கூடியிருக்க நேரத்துல நானே அந்த செயினை எடுத்து ஏதோ தப்பா இருக்கே, இது கவரிங் செயினான்னு ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு எங்க வீட்டுல எல்லாரும் முன்னாடி அவளை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிடுவேன். அப்படி ஒண்ணு நடந்ததுக்கு அப்புறம் அவ இந்த வீட்டுல இருக்க முடியும்?
செம்ம ஐடியாடா. இந்த ஐடியாலாம் எப்படிடா உனக்கு வந்தது?
<laughs> மச்சான், நல்லவனா இருக்கிறது தான் கஷ்டம். கெட்டவன் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோன்னு வையி, மூளை பர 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 பரன்னு வேலை செய்யும். சீக்கிரம் அந்த செயினை ரெடி பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணு. நான் கடைக்கு வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கிறேன், சரியா?
ஓகே மச்சான்.
நான் உனக்கு வாட்ஸ்அப்ல ஃபோட்டோ அனுப்புறேன்.
ஓகே மச்சான், ஓகே.
ஓகே? ஆ.
யாருங்க?
இந்த வீட்டு ஓனர் இருக்காருங்களா?
ஆ, ஆமா, அவர் மேலதான் இருக்காரு.
என்ன வர சொல்லிருந்தாரு.
வாங்க வாங்க. என்னங்க, உங்களை பார்க்க இவங்க வந்திருக்காங்க.
ம், உட்காருமா.
ம்.
உட்காருங்க.
யார் மணி, என்ன விஷயமா வந்திருக்க?
நல்லூர்ல குமாரசாமின்னு இருப்பாருல்ல, அவரோட பொண்ணு புஷ்பவள்ளின்னு கூட இருந்தாங்களே.
ஆமா, கல்யாண மேடையில கல்யாணத்தை நிறுத்திட்டு இன்னொருத்தன் கூட ஓடி போன ஓடுகாலி பொண்ணா?
அந்த பொண்ணை பத்தி நீ ஏன் விசாரிக்கிற?
அது அது அவங்க எங்களுக்கு சொந்தக்காரங்க. அவங்கள பத்தி ஒரு தகவல் தேவைப்பட்டுச்சு, அதான் விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? அவங்களுக்கு நீ என்னம்மா வேணும்?
அவங்க என்னோட அம்மா வழியில சொந்தம். அவங்களோட சித்தி பொண்ணு தான் நானு.
ஓஹோ, அந்த பொண்ணு உறவு விட்டு போன வரைக்கும் தான் எனக்கு தெரியும். மேற்கொண்டு அவங்கள பத்தி எந்த தகவலும் எனக்கு தெரியாதுமா.
இல்லங்க, ஊர்ல அவங்களுக்குன்னு சொத்து பத்தெல்லாம் இருந்துச்சு, பெரிய நிலைமெல்லாம் கூட இருந்துச்சு. அதெல்லாம் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன்.
பொண்ணு போன கவலையிலேயே குமாரசாமி இறந்துட்டாரு. பொண்ணுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருந்த நிலத்தை அந்த பொண்ணோட மாமா விநாயகத்துக்கு தான் அவர் எழுதி கொடுத்தாரு.